2025ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் மீண்டும் வரலாம் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ராமநாதபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசும்போது, அடுத்த ஆண்டே மத்தியில் தேர்தல் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. மத்திய பாஜக ஆட்சி நீண்ட நாட்களுக்கு நீடிக்காது. தற்போதைய ஆட்சி என்பது நீண்ட ஆயுள் கொண்ட ஆட்சியாக எங்களுக்கு தெரியவில்லை. எனவே 2025ஆம் ஆண்டில் நாடாளுமன்ற தேர்தல் மீண்டும் வரலாம் அல்லது 2026 தமிழ்நாடு சட்டசபை தேர்தலுடன் சேர்ந்தும் வரலாம் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 69% இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து வந்துவிட்டது என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். நமது அனைத்து உரிமைகளையும் மத்திய அரசு எடுத்துக்கொள்கிறது என்று கூறும் முதலமைச்சர் மு.க. stalin தன்னுடைய உரிமையை மத்திய அரசுக்கு தாரை வார்த்து கொடுக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு என்ன பயம்? கணக்கெடுப்பு நடத்த பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அதிகாரம் உள்ளது. தமிழகத்தில் 69% இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து வந்துவிட்டது. 69% இடஒதுக்கீடு ரத்தாகிவிட்டால் அன்றைய தினமே திமுக ஆட்சி கலைந்துவிடும். ஏனென்றால் 69% இடஒதுக்கீடு நமக்கு சாதாரணமாக கிடைக்கவில்லை. பல ஆண்டு போராட்டத்திற்கு பிறகு கிடைத்தது. அதை காப்பாற்றுவதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இந்திய விமானப்படையின் 92வது நிறுவன தினத்தை ஒட்டி சென்னையில் அக்டோபர் 8ஆம் தேதி விமானப்படை சாகச நிகழ்ச்சி நடைபெறவுள்ளதாகவும், இந்திய விமானப்படையின் அணிவகுப்பு சென்னையில் காலை 7:45 மணிக்கு தொடங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அணிவகுப்பை தொடர்ந்து சென்னை மெரினா கடற்கரையில் பிரம்மாண்ட விமான கண்காட்சியும் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் 82 பள்ளிகளுக்கு இன்று முதல் செப்டம்பர் 11ஆம் தேதி வரை விடுமுறை என்று ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் அறிவித்துள்ளார். இமானுவேல் சேகரன் நினைவு தினத்தை ஒட்டி அரசு, தனியார் என 82 பள்ளிகளுக்கு மட்டும் 3 நாட்கள் விடுமுறை அறிவித்துள்ளனர். இமானுவேல் சேகரன் நினைவு தின பாதுகாப்புக்கு வரும் காவல்துறையினர் தங்க ஏதுவாக விடுமுறை அறிவித்துள்ளார். ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு ஒதுக்கப்படும் நிதி திருப்பி அனுப்பப்படுகிறது என்பது தவறான செய்தி. 97.6% நிதி செலவு செய்யப்பட்டுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டிற்கு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் பதிலளித்துள்ளார். தமிழக மீனவர் பிரச்சினைக்கான தீர்வு மத்திய அரசிடம்தான் உள்ளது என்று மதிமுக முதன்மை செயலர் துரை வைகோ கூறியுள்ளார். முதலமைச்சர் மு.க. stalin அமெரிக்காவில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவுடன் நேற்று இரவு ஆலோசனை நடத்தினார். அப்போது 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதித்துள்ளார்.
நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு இயக்கப்படும் கப்பலுக்கு போதிய பயணிகள் முன்பதிவு இல்லாததால் வாரத்தில் 3 நாட்கள் மட்டுமே இயக்கப்படும் என்று கப்பல் நிர்வாகம் அறிவித்திருந்தது. அதன்படி செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவகங்கை பயணிகள் கப்பல் இயக்கப்பட்டது. இந்த சேவை எந்தவித இடையூறுமின்றி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பயணிகள் வருகை அதிகரிப்பதால் சனிக்கிழமைகளிலும் கப்பலை இயக்க வேண்டும் என்று தொடர்ந்து பயணிகள் கோரிக்கை விடுத்தனர். எனவே பயணிகளின் கோரிக்கையை ஏற்று வரும் 21ஆம் தேதி முதல் சனிக்கிழமைகளிலும் சிவகங்கை பயணிகள் கப்பல் இயக்கப்படுவதாக கப்பல் நிர்வாகம் அறிவித்துள்ளது. சிவகங்கை அருகே ஒக்கூரில் திமுக எம்பி கனிமொழி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழக முதலமைச்சராக மு.க. stalin பொறுப்பேற்ற 3 ஆண்டுகளில் பல்வேறு முதலீடுகளை வெளிநாடுகளுக்கு சென்று ஈர்த்துள்ளார். தற்போது அமெரிக்கா சென்று பல முன்னணி நிறுவனங்கள் தமிழகத்தில் தொழில் தொடங்க புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டுள்ளார். அனைத்து துறைகளிலும் தமிழகம் முன்னேறிய மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. இதை பொறுத்து கொள்ள முடியாத பாமக தலைவர் அன்புமணி மற்றும் சிலர் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தவறான கருத்துக்களை கூறி வருகிறார்கள். இது மக்களிடம் எடுபடாது. நிறைவேற முடியாத பல கனவுகளுடன் வாழ்பவர்களுக்கு இதுபோன்ற காழ்ப்புணர்ச்சிகள் ஏற்படுகிறது என்று கனிமொழி கூறியுள்ளார். உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சந்திக்க அதிமுக தயாராக உள்ளது என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு இன்னும் 19 மாதங்கள் உள்ளது. தேர்தல் அறிவிப்பு வந்தவுடன் தான் கூட்டணி பற்றி தெரியும். இப்போது கூட்டணி அமைக்க முடியாது. இருந்தாலும் அதிமுக சார்பில் சிறந்த கூட்டணி அமைக்கப்படும். பாஜகவுடன் கூட்டணி குறித்த கருத்தை ஏற்கனவே நான் தெளிவாக சொல்லிவிட்டேன். இனி இந்த விவகாரத்தில் அரைத்த மாவையே அரைக்க வேண்டியது இல்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழகத்தில் இந்த ஆண்டு இறுதிக்குள் 2250 கோவில்களில் கும்பாபிஷேகம் நடத்தி முடிக்கப்படும் என்று நெல்லை மானூர் அம்பலவாணர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். AI காரணமாக இந்தியாவில் தகவல் தொழில்நுட்பத்துறை மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கப் போகிறது என்று நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் எம்பியுமான ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை இந்தியாவில் இருந்து எங்கள் நாட்டிற்கு நாடு கடத்த வேண்டும் என்று வங்கதேச அரசு கோரிக்கை விடுத்துள்ளது. ஹரியானா சட்டசபை தேர்தல் நெருங்கும் நிலையில் காங்கிரஸில் இணைந்த மல்யுத்த வீரர்கள் பஜ்ரங் புனியா, வினேஷ் போகத் ஆகியோரை பற்றி பேச இந்திய மல்யுத்த சம்மேளன முன்னாள் தலைவரும் பாஜக முன்னாள் எம்பியுமான பிரிஜ்பூஷன் சரண் சிங்கிற்கு பாஜக தலைமை தடை விதித்துள்ளது.